சமூக ஊடகங்கள் மீது கை வைப்பது என்பது அவர்களுக்கு பேக்ஃபயராக மாறும், தமக்கு பின்னால அவர்கள் கொல்லி வைத்துக் கொண்டதாக மாறும். அதனால என்னன்னா, நேபாளத்தில் நடைபெற்றிருக்கக்கூடிய இந்த ஒரு அரசியல் எழுச்சி என்பது உலகத்தில் இருக்கக்கூடிய பாசிச ஆட்சியாளர்களுக்கெல்லாம் ஒரு தெளிவான எச்சரிக்கை. 19 பேர் படுகொலை செய்யப்பட்ட ஒரு வன்முறை, அதற்கு எதிராக இன்னைக்கு மக்கள், இளைஞர்கள் கொந்தளிச்சு நடத்தின போராட்டம் எந்த அளவுக்கு போயிருக்குன்னா, பிரதமரே பதவி விலகு விட்டு ஓட வேண்டிய நெருக்கடிக்கு ஆளாயிருக்கு. இதை அணுகின முறை தவறு அப்படின்றத முதல்ல உணர வேண்டிய அவசியம் இருக்கு. மற்றபடி அடுத்த அடுத்த சர்வதேச பிரச்சனைகள்ல சீனா ஆதரவு அல்லது அமெரிக்கா ஆதரவு என்கிற போக்குல இது எதை நோக்கி போக போகுது என்பதை, அது ஒரு அரசியல் எமர்ஜென்சியை உருவாக்குற வேலை தானே. அப்படிப்பட்ட ஒரு அரசியல் எமர்ஜென்சிய பிரதமர் சர்மா ஒலி அவர் வந்துட்டு உருவாக்கி இருக்கிறாரு. அதனுடைய விளைவுகளை இப்ப அவங்க நேபாள அரசு அனுபவிக்குது.
ARAKALAGAM பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடன் தமிழ்நாடு சமதர்ம கட்சி தலைவர் தோழர் Thangam pandian அவர்கள் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம்.
வணக்கம். வணக்கம்.
இப்போ பாத்தீங்கன்னா நேபாளத்துல வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கலவரமாயிருக்கு, அங்க ஒரு பதற்றமான சூழ்நிலை நிலவி இருக்குன்றது தெரியுது. மக்கள் எல்லாரும் பெரிய கோபத்தோட பிரதமர் ராஜினாமா பண்ணணும் அப்படின்ட்டு போராட்டம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அவங்க ராஜினாமா பண்ற நேரத்துல இப்போ பார்லிமெண்டே அடிச்சு உடைச்சு ஒரு பரபரப்பான சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு இல்லையா? முதல் கட்டமே இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? இதோட பின்னணி என்ன சார்?
இது நேபாளத்தில் நடந்திருக்கு. இது இந்தியா போன்ற கருத்து சுதந்திரத்தை குறுக்கு வழியில பறிக்கணும்னு நினைக்கக்கூடிய நாடுகளுக்கெல்லாம் இது இன்னைக்கு ஒரு 2K கிட்ஸ்ன்ற காலம் அப்படின்னு சொல்லும்போது இன்னைக்கு இது மிக முக்கியமான ஒரு எச்சரிக்கையா இதை நம்ம பார்க்கலாம். உலகத்துல கருத்து சுதந்திரத்தை, ஊடகங்களை தடை செய்யணும்னு நினைக்கக்கூடிய நாடுகளுக்கு இது மிக தீவிரமான ஒரு எச்சரிக்கை அப்படின்னு தான் நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா இன்னைக்கு சமூக ஊடகங்கள் தான் ஒரே சுதந்திர ஊடகமா இருக்கு. குடிமக்கள்ல வர்க்க தராதரமின்றி இன, சமூக பின்னணி பற்றிய எந்த தடையுமின்றி எல்லோராலும் ஊடகத்தில் பங்கேற்கக்கூடிய வாய்ப்பு இன்னைக்குதான் தொழில்நுட்ப ரீதியா சாத்தியமாயிருக்கு. அது இந்த சமூக ஊடகங்களின் மூலமா தான் நடக்குது. ஆனா இந்த சமூக ஊடகங்களை தடை செய்வதை திட்டமிட்ட ஆளும் வர்க்கங்கள், முதலாளித்துவ வர்க்கங்கள், முக்கியமா பாசிச ஆட்சி நடத்தணும்னு நினைக்கிறவங்க மொத்தமா இந்த சமூக ஊடகத்தை பூரா தடை செய்யணும்னு நினைக்கிறாங்க. இந்தியாவில ஏற்கனவே சமூக ஊடகங்களை தடை செய்வது பற்றியும் அதுக்கான முயற்சிகளும் நடந்து கடும் எதிர்ப்புக்கு பின்பு அது கைவிடப்பட்டதா நமக்கு எல்லாம் தெரிஞ்சிருப்போம். அதனால என்னன்னா, நேபாளத்தில் நடைபெற்றிருக்கக்கூடிய இந்த ஒரு அரசியல் எழுச்சி என்பது உலகத்தில் இருக்கக்கூடிய பாசிச ஆட்சியாளர்களுக்கெல்லாம் ஒரு தெளிவான எச்சரிக்கை. இன்றுள்ள இளைஞர்கள் சமூக வலைத்தளங்களில் எல்லா விதமான தங்களுடைய எண்ணங்களை வெளிப்படுத்த விரும்புறாங்க. அவருடைய கருத்துக்களை ஆட்சியாளர்கள் முற்காலம் போல பத்திரிகைகளை எளிதாக தடை செய்தது போல, தணிக்கை செய்தது போல கருத்து சுதந்திரத்தை தடை செய்ய முடியாது என்பதை இந்த போராட்டமும் இந்த எழுச்சியும் காட்டுது. இது உண்மையிலேயே வரவேற்கத்தக்கது.
24 அப்ளிகேஷன் வந்து தடை பண்ணியிருக்காங்க, அப்புறம் வந்து அந்த தடை நீக்கிட்டாங்க அப்படின்ற சொல்றாங்களே, அதோட பின்னணி என்ன சார்?
அதாவது இந்த போராட்டம் அதனுடைய வீச்சு எந்த அளவுக்கு போயிருக்குன்னா, இதற்கு ஆட்சியாளர்கள் தான் காரணம். இந்த போராட்டம் வெடிச்சது அப்படின்னா நீங்க வாபஸ் வாங்கிட்டு நெகோசியேட் பண்ணிருக்கலாம். அதை விட்டுட்டு துப்பாக்கி சூடு நடத்தி 19 பேரை படுகொலை செய்து 400 பேருக்கு மேல கொடுங்காயங்களை ஏற்படுத்தின ஒரு பெரிய வன்முறையை அரசு கட்டமைத்து விட்டுருக்கு. அது இடதுசாரி அரசா இருக்கட்டும், வலதுசாரி அரசா இருக்கட்டும், நீங்க குடிமக்கள் மீது வன்முறையை தொடுத்தால் அது எதிர்விளைவாகத்தான் மாறும். அப்ப செஞ்சது தப்பு, ஆட்சியாளர்கள் செஞ்சது தவறு. அப்ப 19 பேர் படுகொலை செய்யப்பட்ட ஒரு வன்முறை, அதற்கு எதிராக இன்னைக்கு மக்கள், இளைஞர்கள் கொந்தளிச்சு நடத்தின போராட்டம் எந்த அளவுக்கு போயிருக்குன்னா, பிரதமரே பதவி விலகு விட்டு ஓட வேண்டிய நெருக்கடிக்கு ஆளாயிருக்கு. பல துறை அமைச்சர்கள், தகவல் தொடர்புத்துறை அமைச்சர் ராஜினாமா பண்ணியிருக்கார், உள்துறை அமைச்சர் ராஜினாமா பண்ணியிருக்கார், விவசாயத்துறை அமைச்சர் ராஜினாமா பண்ணியிருக்கிறார். அது மட்டும் இல்ல, பாராளுமன்றத்தையே தீ வச்சு எரிச்சிருக்கிறாங்க. இவ்வளவு பெரிய கொந்தளிப்புக்கு இட்டு சென்றது ஆட்சியாளர்களுடைய மிக மோசமான ஒரு வன்முறையான ஒரு அணுகுமுறை தான் அதற்கு காரணம். உலகத்துல மக்களுடைய ஜனநாயக குரல்களை நீங்கள் வன்முறையால் எதிர்த்தீங்கன்னா என்ன நடக்கும் என்பதற்கு இந்த இளைஞர்கள் பதில் சொல்லி இருக்கிறாங்க.
ம்.
இது ஆட்சியாளர்கள் அவர்கள் தெரிவித்த அரச வன்முறை தான் அதற்கு காரணம். நீங்க கருத்தை ஆயுதங்களால் ஒடுக்க முடியாது என்பதற்கு இந்த போராட்டமே சாட்சி. உலகத்துல விழிப்புணர்வு பெற்ற குடிமக்களாக இன்றைய இளைஞர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதற்கு இந்த போராட்டம் சாட்சி. அப்ப இத ஒரு ஜனநாயகத்திற்கான போராட்டமாகவும் குரலாகவும் பார்க்கணும். ஆனா ஆட்சியாளர்கள் இப்ப என்ன சொல்றாங்கன்னா, அமெரிக்காவும் இந்தியாவும் இந்த போராட்டத்தினுடைய பின்னணியில இருக்கு அப்படின்னு அரசியல் குற்றச்சாட்டா அதை மாத்துறாங்க. அமெரிக்காவும் இந்தியாவும் இந்த போராட்டத்தினுடைய பின்னணியில இருக்குன்னு இல்ல, உலகத்துல எந்த நாடும் பின்னணியில இருந்துட்டு போகுது.
ஓ.
நீங்க ஒரு வெளியில இருந்து ஒருத்தன் வந்து தன்னுடைய சொந்த குடிமக்களை இன்ஃபுளுன்ஸ் பண்றான்னா அதை நீங்கள் அந்த மக்களுக்கு கருத்தியெல்லாம் எடுத்து சொல்றதுக்கு உங்களுடைய ஊடக சுதந்திரத்தை நீங்க விரிவுபடுத்திக்கோங்க. உங்கள்கிட்ட தான் அரசு இருக்கு, ஊடகம் இருக்கு, எல்லாம் இருக்கு. அப்ப இது அமெரிக்க இந்தியாவின் சதின்னு அந்த அரசு கருதுற பட்சத்துல அந்த கருத்தை நீங்கள் சமூக ஊடகங்களில் பரப்புவதற்கு உங்களுக்கு என்ன தடை? அதை விட்டுட்டு குற்றச்சாட்டு சொன்னா மட்டும் இதை ஒரு சதியா மாத்தி இந்த ஜனநாயக குரலை நசுக்குவதை, அதனுடைய உள்ளடக்கத்தை, அதனுடைய நோக்கத்தை, அதனுடைய குறிக்கோளை சீர்குலைக்கிற வேலை. அப்ப சரி, அமெரிக்கா இந்தியாவை தலையிட்டு இதை செய்யறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க என்ன செய்யணும்? அதுக்காக சொந்த குடிமக்களை எதுக்கு துப்பாக்கியால சொல்றீங்க இல்லையா? அப்ப அமெரிக்காவுக்கு எதிராக நீங்க கருத்து பரப்பலை செய்யுங்க. இந்திய அரசு உங்களுக்கு எதிராக ஒன்ன செய்யுதுன்னு சொன்னா அதுக்கு எதிரான கருத்துக்களை நீங்க பேசுங்க, அதுக்கான ஊடகங்களை நீங்க உருவாக்குங்க, உங்க கையில தானே அதிகாரம் இருக்கு இல்லையா? அப்ப அதை விட்டுவிட்டு சொந்த குடிமக்களை நீங்க நசுக்குவீங்கன்னா உங்களுடைய அரசியல் குற்றச்சாட்டு நியாயமானது இல்லை. அதனாலதான் நீங்க சொந்த குடிமக்களை சுட்டு கொன்று இருக்கிறீங்க என்கிற குற்றச்சாட்டு சரியானதாக இருக்குது. அது மட்டும் இல்ல, ஒரு விஷயத்தை கணக்கில் எடுக்க வேண்டியிருக்கு. அப்படியே அது அமெரிக்க தலையீடு இந்த மாதிரி விஷயங்கள் வர்றதுக்கு ஒரு சாத்தியக்கூறு இருக்கு. என்ன அப்படின்னா, இன்றைய தொழில்நுட்ப உலகத்துல சமூக ஊடகங்கள் அனைத்தையும் அமெரிக்கா போன்ற நாடுகள் தான் கட்டுப்படுத்துது. ஒரு ஸ்பேஸா தொழில்நுட்பம். அப்ப அவங்க கையில தான் இந்த மொத்த ஊடகமும் இருக்கு. அப்ப ஒரு அரசாங்கங்கள் இதுல குறைவாக்குறவங்க என்ன செய்யணும்னா, சொந்த ஊடகங்களை மக்களுக்கு உருவாக்கி கொடுங்க இல்லையா? ஒவ்வொரு அரசுகளும் சொந்த சுதந்திரமான ஊடகங்களை மக்களுக்கு உருவாக்கி கொடுக்கணும். அதன் மூலமா தான் மக்களுடைய கருத்துக்களை தெரிஞ்சுக்க முடியும். மக்களுடைய கருத்துக்கள், இளைஞருடைய கருத்துக்கள் தவறா இருக்கிற பட்சத்துல, தேச நோக்கத்துக்கு எதிராக இருக்கிற பட்சத்துல நீங்க சொந்த சுதந்திர ஊடகத்தின் மூலமாக அவர்களையும் உரையாட சொல்லலாம், அதற்கு எதிரான கருத்துக்களையும் பரப்பலாம். அதை விட்டுட்டு இந்த அமெரிக்க ஊடகங்கள்கிட்ட அந்த செயலிகள் இருக்கு, அதனுடைய சேட்டலைட் ஸ்பேஸ் எல்லாம் இருக்கு, அது உரிமை பறிப்புக்கு சான்றாக மாறுது அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா, அப்ப மாற்று என்ன? சொந்த சுதந்திர ஊடகங்களை செயற்கைக்கோள் வலைதளங்களை நீங்க உருவாக்கி கொடுங்க. அரசாங்கத்தினுடைய வேலை என்ன இல்லையா? கருத்துருவாக்கம் என்பது அரசாங்கத்தினுடைய முக்கிய பணி.
அது எல்லா ஆட்சியாளர்களும் செய்யறாங்க. அப்ப இது நேபாள அரசு அதை செஞ்சிருக்கணும்ல. தங்களுடைய ஆட்சி உண்மையிலேயே சிறந்த ஆட்சி, அந்த பாதையில தேசத்தை கட்டி அமைக்கிறாங்க, அதை நோக்கி மக்கள் வரணும்னு சொன்னா அதற்கான நியாயங்களை இவர்கள் தானே சமூக ஊடகங்களை உற்சாகப்படுத்தி அல்லது இவருடைய வாய்ஸை பெரிதாக, இவருடைய குரலை பெரிதாக ஒலித்து எல்லோர் காதுக்கும் செவிக்கும் அந்த கருத்துக்களை கொண்டு சென்று தேசத்திற்கு ஆதரவான குரலாக மாற்ற வேண்டிய பொறுப்பு யாரை சேர்ந்தது? சம்பந்தப்பட்ட ஆட்சியாளர்களை சேர்ந்தது. அதை விட்டுவிட்டு மொத்தத்துல சமூக ஊடகங்களை பூரா தடை செய்வது, அதற்கு எதிரான ஜனநாயக போராட்டங்கள் வந்தா அதுல துப்பாக்கி சூடு நடத்தி குருவியை சுடுற மாதிரி 19 பேரை சுட்டுக் கொள்வதுன்னா அதை உலகத்துல யாரும் ஏற்றுக்கொள்ள முடியாது. சரியா? இது போன்ற பாசிச அடக்குமுறைக்கு நேபாள இளைஞருடைய போராட்டம், 2K கிட்ஸினுடைய போராட்டம் மிக முன்னுதாரணமானது. இதுல நெப்போ கிட்ஸ்ன்னு ஒரு வலைதளம் வச்சு இவர்களெல்லாம் சதிகாரர்கள் போல் இயங்குறாங்கன்னு குற்றச்சாட்டு வைக்கிறதும், 2K கிட்ஸினுடைய அந்த Z version 2K kids இவங்கெல்லாம் அப்படி பண்றாங்க அப்படின்னு ஏதோ சதிகார குற்றச்சாட்டை கிளப்புவதன் மூலமாக இந்த பிரச்சனையை அவர்கள் அதை திசை திருப்பதான் பாக்குறாங்க அப்படின்னு தான் நம்ம சொல்ல வேண்டியது. ஏன்னா ஆட்சியாளர்கள் செய்தது முதன்மை தவறு. எப்பவுமே ஒரு பிரச்சனையில வேர்காரணத்தை பார்க்க வேண்டும். வேர்காரணத்தை விட்டுட்டு விளைவுகளை சொல்லி மறைக்கிறது ஒரு பாசிச அணுகுமுறை. எனவே இதுல வேர்காரணம் என்பது முழுக்க முழுக்க சமூக ஊடகங்களை பிளண்டா அவங்க தடை பண்ணியிருக்காங்க. அதனுடைய விளைவுகள் தான் இப்ப அடுக்கடுக்கா மாறி ஒரு ஆட்சி கோவில் வரைக்கும் போயிருக்கு. இப்ப அது அடுத்தடுத்து அதனுடைய தொடர் விளைவுகள் என்ன வருதுன்றது பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டியிருக்கு. ஒரு நல்ல வகையான ஆட்சி மாற்றம் வரப்போகுதா, இல்லை இது மோசமான உண்மையிலேயே ஒரு சதிகார ஆட்சியை நோக்கி அமெரிக்காவுடைய எடுபடியுடைய ஆட்சியை நோக்கி போக போகுதா அப்படின்ற அவருடைய குற்றச்சாட்டு உண்மையா அப்படின்ற பிரச்சனையெல்லாம் இனிமேல் வெளிவரும்னு வச்சுக்கோங்களேன். ஆனா இதை அணுகின முறை தவறு அப்படின்றத முதல்ல உணர வேண்டிய அவசியம் இருக்கு. மற்றபடி அடுத்த அடுத்த சர்வதேச பிரச்சனைகள்ல சீனா ஆதரவு அல்லது அமெரிக்கா ஆதரவு என்கிற போக்குல இது எதை நோக்கி போக போகுது என்பதை நாம் பொறுத்திருந்தா பார்க்க வேண்டிய நிலைமையில இருக்கு.
இல்ல, நடந்த சம்பவத்துக்கு பொறுப்பேற்று தான் அவங்க எல்லாரும் ராஜினாமா பண்ணியிருக்காங்க. ஆனா அதை தாண்டி அந்த பார்லிமெண்ட்டை போட்டு அடிச்சு உடைக்கிறது அந்த மாதிரி ஒரு போராட்டங்கள்ல எப்படி ஒரு முன்னுதாரணமா இருக்கும்?
இல்ல, நீங்க துப்பாக்கி சூடு பத்தி என்ன நினைக்கிறீங்க? 19 பேரை சுட்டு கொண்டிருக்கீங்கல்ல, அப்ப எப்படி நிதானமா பதில் சொல்லுவீங்க?
இல்ல சார், அது
அதாவது 19 பேரை சுட்டு கொண்டிருக்கீங்க, மக்கள் கோவப்படுவாங்கல்லங்க. அவங்க பிள்ளைகளை நீங்க கொன்றிருக்கிறீங்க, நீங்க சேதத்தை பத்தி பேசுறீங்க.
சரியா? சேதத்தை பத்தி பேசுறீங்க, வன்முறையை பத்தி பேசுறீங்க. ஆனா நீங்க சேதத்துல வன்முறையில உச்சபட்சம் என்னது? படுகொலை தானே. வன்முறையில அதிகபட்சம் படுகொலை. அப்ப நீங்க 19 பேர்களை, நிரபராதிகளை, ஜனநாயக ரீதியாக போராடினவங்களை சுட்டு கொண்டீங்கன்னா அப்புறம் உங்களுக்கு பதிலடியா மக்கள் அந்த ஆத்திரத்துல எதிர் விளைவா வன்முறையில தானே இறங்குவாங்க. சரியா? அவங்களுடைய தேர்வை நீங்க தான் இது பண்றீங்க. அவங்க எந்த ஆயுதத்தை எடுக்கணும், அவங்க எப்படி போராடணும்னு நேபாள அரசு முடிவு பண்ணிட்டு போயிடுச்சு. 400 பேரை ஊனப்படுத்தி காயப்படுத்தி 19 பேரை நீங்க சுட்டுக் கொள்ளுவீங்கன்னா அது ஒரு அரசியல் எமர்ஜென்சி உருவாக்குற வேலை தானே. அப்படிப்பட்ட ஒரு அரசியல் எமர்ஜென்சிய பிரதமர் சர்மா ஒலி அவர் வந்துட்டு உருவாக்கி இருக்கிறாரு. அதனுடைய விளைவுகளை இப்ப அவங்க நேபாள அரசு அனுபவிக்குது. இதை நீங்க வேற எப்படி அதை
ஓகே ஓகே, இறுதியா என்ன சார் சொல்ல வரீங்க?
இறுதியா இது இந்தியா போன்ற நாடுகளில் பாஜக இது போன்ற ஒரு தடையை கொண்டு வரணும்னு முயற்சி பண்ணுது. அதனுடைய ஒரு முன்னோட்டமாக தான் கரண் தாப்பர் போன்ற மூத்த பத்திரிகையாளர்கள், இந்து பத்திரிகையுடைய சித்தார்த்த வரதராஜன் போன்ற மூத்த பத்திரிகையாளர்கள் மீதான அடக்குமுறையை நாம் பார்க்க வேண்டியிருக்கு. அதே மாதிரி சில ஏற்கனவே பல சமூக ஊடகங்களை இவர்கள் பிளாக் பண்ணிடுறது, செயலிழக்க வைக்கிறது, இது ஏற்கனவே செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப இது போன்ற பாசிச அடக்குமுறைக்கு, கருத்தியல் அடக்குமுறைக்கு எதிரான ஒரு விளைவுகளா இளைஞர்கள் எவ்வளவு ஒரு கோபத்தோட இருக்கிறாங்க, இது எப்படிப்பட்டதா எதிரொலிக்கும் விளைவா மாறும் என்பதற்கு ஒரு படிப்பினையா அதை சொல்லி இருக்கிறாங்க. எனவே ஆசிய நாடுகளும் சரி, உலக நாடுகளும் சரி, 2K கிட்ஸினுடைய இன்னைக்கு இருக்கிற இளம் தலைமுறையுடைய இந்த எழுச்சி என்பது கருத்து சுதந்திரத்திற்கு ஆதரவான எழுச்சி என்பதை கருத்தில் கொண்டு சமூக ஊடகங்கள் மீது கை வைப்பது என்பது அவர்களுக்கு பேக் ஃபயராக மாறும், தமக்கு பின்னால அவர்கள் கொல்லி வைத்துக் கொண்டதாக மாறும் என்பதை எச்சரிக்கையாக அவர்கள் உணர வேண்டும் என்பதுதான் இதுல இருக்கிற ஒற்றை வரி செய்தி.
ஓகே, நன்றி சார்.
நன்றி.